இந்த காக்கா பாருங்களேன், நல்லா வச்சு வாங்கிட்டு போகுது ஒரு கொத்து. திருப்பி கொத்த வருது அவரே. அழகா வந்து வீடியோ எடுத்திருக்காங்க பாரு, அதான் ஹைலைட்டு. போ சொன்னா ரொம்ப போறவங்க எல்லாரையும் கொட்டுது போல. ஆனா வலிக்குங்க அது கொட்டுச்சுன்னா. வாங்கியிருக்கீங்களா கொட்டு? நான் கூட சின்ன வயசுல வாங்கியிருக்கேன். இப்பெல்லாம் அவ்வளோ கொட்டுறது இல்லை காக்காலாம். ஃபர்ஸ்ட்லாம் அடிக்கடிக்கு கொட்டும் சின்ன வயசுலலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ காமெடியா இருக்குது. ஆனா அவரை பாரு, தெத்திக்கிட்டே வருது கொட்டுறதுக்கு. ஆனா அவர் திரும்பி திரும்பி பார்க்கறதால அப்படியே போயிடுச்சு. வண்டியில போறவரு வண்டியில போனா கூட நாங்க கொட்டுவோம், கொட்டுது. இப்ப இதே மாதிரி அவங்களாம் அப்புறம் பண்ணியிருந்ததுன்னா அந்த காக்காவை காலி பண்ணுவாங்க.